கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற போதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் அந்த விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயங்களா இல்லை தீமை தரக்கூடிய விஷயங்களா, மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். மேலும் கடகராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் நீங்கள் கடகராசியில் என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் வந்து செவ்வாயும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து கேதுவும், பஞ்சம ஸ்தானத்தில் வந்து சூரியனும் புதனும், ரணருண ரோகஸ்தானத்தில் வந்து சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் வந்து சனி பகவானும், பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் வந்து குரு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. மேலும் இதனால உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடந்தாலுமே முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடுங்க. வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். கட்டுப்பாடோடு இருப்பது ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது அதை விட ரொம்ப நல்லது. பேச்சில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முற்றிலும் நிதானத்தை கடைபிடிப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபார தொடர்பான காரியங்களை திடீர் தா தடை மற்றும் தாமதங்கள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது கொடுக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் சொன்னபடி அப்படியே நடக்கும். அலைச்சல் எதுவுமே ஏற்படாது. மேலும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது கொடுக்குங்க. அதே போல பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் யோசித்து செய்வது நல்லது. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு மன தெளிவு பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் மன துணிவும் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகுது. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில வெற்றி பெற திட்டமிட்டு பாடங்களை படிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சலை தவிர்த்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கக்கூடும். மேலும் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது கொடுக்குங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் மீது பாசம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகரிக்கும். அவர்களோடு இனிமையாக பேசி பொழுதுபோக்க கழிப்பீங்க.
மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் எல்லா வகையிலுமே நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். மேலும் பிரிந்து சென்றவங்க மீண்டும் சந்திக்க நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு பாடங்களை படிப்பது பற்றிய கவலைகள் அதிகரிக்கும். ஆனாலுமே உற்சாகமான மனநிலையே காணப்படுங்க. மேலும் விளையாட்டு போட்டிகளில் பரிசுகள் கிடைக்கும். இதனால ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப கஷ்டங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றியில் அதாவது வெற்றி பெறுவீங்க. மேலும் சக ஊழியர்களோடு இருந்து வந்த பிரச்சனை ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும். மேலும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை தீவிரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தியை வணங்கி வருவதும் எல்லா நன்மைகளும் கொடுக்கும். மனதில் திடம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த மேல்மருவத்தூர் அம்மன் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுப்பாங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தாங்க அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடகராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய அனைத்து விதமான ஆன்மீக தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.